வணக்கம் நண்பர்களே. நீங்கள் மாதக்கணக்கில் அன்போடு வளர்த்த கேரட்டை குளிர்காலத்தில் சாப்பிடலாம் என்று பாதாள அறையிலிருந்து எடுக்கும்போது அது கசப்பாக இருந்தால் எப்படி இருக்கும்? உங்கள் உழைப்பு எல்லாம் வீணாகிவிட்டது போல உணர்கிறீர்களா? பல தோட்டக்காரர்கள் இந்த பிரச்சனையை சந்திக்கிறார்கள். கேரட் கசப்பதற்கு காரணம் மண் சரியில்லை என்றோ விதை சரியில்லை என்றோ நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் மிகவும் ஆச்சரியமானது மற்றும் மிகவும் எளிதில் சரி செய்யக்கூடியது. இந்த வீடியோவில் உங்கள் கேரட் ஏன் கசக்கிறது என்பதற்கான அந்த ஒற்றை கொடிய தவறை நாம் பார்க்கப் போகிறோம். அது மட்டுமல்ல, இந்த தவறை நீங்கள் மீண்டும் செய்யாமல் இருக்க ஒரு எளிய தீர்வும் காத்திருக்கிறது. வீடியோவின் இறுதி வரை பாருங்கள், ஏனெனில் இந்த ஒரு தகவல் உங்கள் அடுத்த வருட அறுவடையை முற்றிலுமாக மாற்றப்போகிறது. முதலில் கேரட் சேமிப்பின் அடிப்படைகளை புரிந்து கொள்வோம். கேரட் என்பது ஒரு வேர்க்காய். அதன் ஆற்றலை வேரில் சர்க்கரையாக சேமித்து வைக்கிறது. அதனால்தான் அது இனிப்பாக இருக்கிறது. குளிர்காலம் முழுவதும் இந்த இனிப்பான கேரட்டை பயன்படுத்த நாம் அதை சரியான சூழலில் சேமிக்க வேண்டும். பொதுவாக குளிர்ச்சியான, இருண்ட மற்றும் அதிக ஈரப்பதம் உள்ள இடங்கள், அதாவது பாதாள அறைகள் அல்லது பொகரேங்கள், இதற்கு மிகவும் ஏற்றவை. சரியான முறையில் சேமித்தால் கேரட்டை ஐந்து முதல் ஆறு மாதங்கள் வரை கூட டாஜாகா வைத்திருக்க முடியும். ஆனால் இந்த சேமிப்பு முறையில் ஒரு சிறிய தவறு நடந்தால் கூட அந்த இனிப்பான கேரட் சாப்பிடவே முடியாத அளவுக்கு கசப்பாக மாறிவிடும். அந்த தவறு என்ன, அது எப்படி நடக்கிறது என்பதைத்தான் நாம் இப்போது ஆழமாக பார்க்கப் போகிறோம். பலரும் செய்யும் பொதுவான அனுமானம் என்னவென்றால், கேரட்டின் கசப்புக்கு காரணம் அது வளர்ந்த மண் அல்லது போதுமான தண்ணீர் இல்லாதது என்பதுதான். சிலர் அது கேரட்டின் வகையை பொறுத்தது என்றும் நினைக்கிறார்கள். இவை ஓரளவிற்கு உண்மையாக இருக்கலாம், ஆனால் இவை முக்கிய காரணங்கள் அல்ல. உதாரணமாக, நைட்ரஜன் உரம் அதிகமாக இருந்தால் கேரட்டின் வளர்ச்சி வேகமாக இருக்கும், ஆனால் அதன் சுவை குறைய வாய்ப்புள்ளது. அதேபோல வறட்சியான காலங்களில் கேரட் கடினமாக மாறலாம். ஆனால் பாதாள அறையில் வைக்கப்பட்ட பிறகு ஒரு இனிப்பான கேரட் திடீரென்று கசப்பாக மாறுகிறது என்றால் அதற்கு காரணம் அது வளர்ந்த விதத்தில் இல்லை, மாறாக அது சேமிக்கப்பட்ட விதத்தில்தான் இருக்கிறது. இந்த பொதுவான தவறான நம்பிக்கைகளை நாம் முதலில் உடைக்க வேண்டும். உண்மையான குற்றவாளி உங்கள் தோட்டத்திலோ அல்லது தண்ணீர் பாய்ச்சும் முறையிலோ இல்லை, அது உங்கள் சேமிப்பு அறையிலேயே மறைந்திருக்கிறது. இப்போது உண்மையான காரணத்தை பார்ப்போம். உங்கள் கேரட் கசப்பாக மாறுவதற்கான முக்கிய குற்றவாளி ஒரு கண்ணுக்கு தெரியாத வாயு. அதன் பெயர் எத்திலீன். எத்திலீன் என்பது ஒரு தாவர ஹார்மோன். பல பழங்கள் பழுக்கும்போது இந்த வாயுவை வெளியிடுகின்றன. உதாரணமாக, ஒரு பச்சை வாழைப்பழம் பழுத்து மஞ்சளாக மாறும்போது அது எத்திலீன் வாயுவை வெளியிடுகிறது. இந்த வாயு மற்ற பழங்களும் வேகமாக பழுக்க உதவுகிறது. இது ஒரு இயற்கையான செயல்முறை. ஆனால் இந்த வாயு கேரட் போன்ற வேர்க்காய்களுடன் தொடர்பு கொள்ளும்போது ஒரு விபரீதமான விளைவு ஏற்படுகிறது.
எத்திலீன் வாயு கேரட்டின் மீது ஒருவிதமான அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அதை தன்னை தற்காத்துக் கொள்ளத் தூண்டுகிறது. இந்த தற்காப்பு செயல்முறையின் ஒரு பகுதியாக கேரட் ஒரு வேதிப்பொருளை உற்பத்தி செய்யத் தொடங்குகிறது. அந்த வேதிப்பொருளின் பெயர் ஐசோகூமரின். இதுதான் அந்த கசப்புச் சுவைக்குக் காரணம். சுவாரஸ்யமாக, கேரட் இந்த ஐசோகூமரினை பூச்சிகள் மற்றும் நோய்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவே உற்பத்தி செய்கிறது. எத்திலீன் வாயுவை அது ஒரு ஆபத்து சமிக்ஞையாக எடுத்துக்கொள்கிறது. அதாவது, எத்திலீன் வாயுவை உணர்ந்தவுடன் ஆபத்து வருகிறது, நான் என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து இந்த கசப்பான தற்காப்பு வேதிப்பொருளை உற்பத்தி செய்யத் தொடங்குகிறது. இதன் விளைவாக சில வாரங்களுக்கு முன்பு வரை இனிப்பாக இருந்த உங்கள் கேரட் இப்போது கசப்பான ஒரு காயாக மாறிவிடுகிறது. இது ஒரு வகையான வேதியியல் தவறான புரிதல். பழங்கள் பழுப்பதற்காக வெளியிடும் வாயுவை கேரட் தனக்கு வந்த ஆபத்தாக கருதுகிறது. இந்த செயல்முறையை தடுப்பதுதான் நமது முக்கிய நோக்கம். ஆக, நீங்கள் இலையுதிர் காலத்தில் செய்த அந்த கொடிய தவறு என்னவென்றால், உங்கள் கேரட்டை எத்திலீன் வாயுவை வெளியிடும் பழங்கள் அல்லது காய்கறிகளுடன் சேர்த்து சேமித்ததுதான். இது மிகவும் பொதுவான மற்றும் எளிதில் கவனிக்கப்படாத ஒரு தவறு. பலரும் தங்களுக்கு கிடைத்த எல்லா காய்கறிகளையும் பழங்களையும் ஒரே இடத்தில், அதாவது பாதாள அறையின் ஒரே மூலையில் வைத்து விடுவார்கள். இது இடத்தைச் சேமிப்பதாகத் தோன்றினாலும் இதுதான் உங்கள் கேரட் அறுவடையை நாசமாக்குகிறது. நீங்கள் ஆப்பிள்களை கேரட்டுக்கு அருகில் வைத்தால் அந்த ஆப்பிள்கள் தொடர்ந்து எத்திலீன் வாயுவை வெளியிடும். இந்த வாயு உங்கள் கேரட்டை சூழ்ந்து அதை கசப்பாக மாற்றும் செயல்முறையை தூண்டிவிடும். ஆப்பிள்கள்தான் இதில் மிகப்பெரிய குற்றவாளி. அவை அதிக அளவில் எத்திலீன் வாயுவை வெளியிடுகின்றன. ஆப்பிள்கள் மட்டுமல்ல, வேறு சில பழங்களும் காய்கறிகளும் எத்திலீன் வாயுவை அதிக அளவில் வெளியிடுகின்றன. பேரிக்காய், வாழைப்பழம், தக்காளி மற்றும் உருளைக்கிழங்கு போன்றவை இதில் அடங்கும். எனவே உங்கள் கேரட்டை இந்த பொருட்களிடமிருந்து முடிந்தவரை தள்ளி வைப்பது மிகவும் அவசியம். குறிப்பாக உங்கள் பாதாள அறையில் ஆப்பிள்களை சேமித்து வைக்கும் பழக்கம் இருந்தால் அவற்றை கேரட் இருக்கும் இடத்திலிருந்து மிகவும் தொலைவில், முடிந்தால் ஒரு தனி அறையில் வைக்க வேண்டும். உருளைக்கிழங்கும் ஒரு முக்கியமான காரணி. உருளைக்கிழங்கு எத்திலீன் வாயுவை வெளியிடுவதோடு மட்டுமல்லாமல் கேரட்டிலிருந்து ஈரப்பதத்தையும் உறிஞ்சி அதை உலர வைக்கும். எனவே கேரட்டும் உருளைக்கிழங்கும் ஒருபோதும் நல்ல சேமிப்பு நண்பர்கள் அல்ல. இந்த மோசமான அண்டை வீட்டுக்காரர்களின் பட்டியலை மனதில் வைத்துக் கொள்வது அவசியம். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி மிகவும் எளிமையானது. பிரித்து வையுங்கள். உங்கள் பாதாள அறையை இரண்டு மண்டலங்களாக பிரிக்க வேண்டும். ஒரு மண்டலம் எத்திலீன் வெளியிடும் பொருட்களுக்காகவும் மற்றொரு மண்டலம் எத்திலீன் உணர்திறன் கொண்ட காய்கறிகளுக்காகவும் இருக்க வேண்டும். கேரட், முள்ளங்கி, பீட்ரூட் போன்ற வேர்க்காய்கறிகள் எத்திலீன் உணர்திறன் கொண்டவை.
அவற்றை ஒரு பகுதியிலும், ஆப்பிள், தக்காளி, உருளைக்கிழங்கு போன்றவற்றை மற்றொரு பகுதியிலும் வைக்க வேண்டும். வெறும் சில அடிகள் இடைவெளி போதுமானதாக இருக்காது, ஏனெனில் வாயு எளிதில் பரவக்கூடியது. முடிந்தால் காற்று புகாத தனித்தனி கொள்கலன்களில் அவற்றை சேமிப்பது இன்னும் சிறந்தது. இது உங்கள் கேரட்டை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் மற்ற காய்கறிகளின் ஆயுளையும் நீட்டிக்கும். சேமிப்புக்கு வைப்பதற்கு முன் கேரட்டை சரியாக தயார் செய்வதும் மிக முக்கியம். அறுவடை செய்தவுடன் கேரட்டின் பச்சை இலைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். இலைகளை விட்டு வைத்தால் அவை வேரிலிருந்து ஈரப்பதத்தையும் சத்துக்களையும் தொடர்ந்து உறிஞ்சும். இதனால் கேரட் விரைவில் சுருங்கிவிடும். மேலும் இந்த இலைகளும் சிறிதளவு எத்திலீன் வாயுவை வெளியிடலாம். இலைகளை அகற்றிய பிறகு கேரட்டின் மீதுள்ள அதிகப்படியான மண்ணை மெதுவாக துடைத்து விடுங்கள். ஆனால் கேரட்டை தண்ணீரில் கழுவ வேண்டாம். கழுவுவது அதன் தோலை சேதப்படுத்தி அழுகுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். சேமிப்புக்கு முன் கேரட்டை கழுவினால் அது முற்றிலும் உலர்ந்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஈரம் இருந்தால் பூஞ்சை உருவாகிவிடும். அடுத்த முக்கியமான படி கேரட்டை குணப்படுத்துதல் அல்லது கியூரிங் செய்வது. இது காய்கறியின் தோலை சிறிது கடினமாக்கி சேமிப்பின் போது ஏற்படும் காயங்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. கேரட்டை அறுவடை செய்த பிறகு அவற்றை ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு குளிர்ச்சியான, நிழலான மற்றும் நல்ல காற்றோட்டமான இடத்தில் பரப்பி வைக்கவும். இது அறுவடையின் போது ஏற்பட்ட சிறிய வெட்டுக்கள் அல்லது கீறல்கள் உலர்ந்து ஜஜுவாத் உதவுகிறது. இந்த படி சேமிப்பு காலத்தில் நோய் தொற்றுகள் ஏற்படுவதை குறைக்கிறது. இந்த எளிய செயல்முறை உங்கள் கேரட்டின் சேமிப்பு ஆயுளை கணிசமாக அதிகரிக்கும். பல விவசாயிகள் இந்த படியை தவிர்த்து விடுகிறார்கள், ஆனால் இது நீண்ட கால சேமிப்புக்கு மிகவும் இன்றியமையாதது. இப்போது சேமிப்பு ஊடகத்தை பற்றி பேசலாம். கேரட்டை வெறுமனே ஒரு பெட்டியில் வைப்பதை விட ஒரு ஊடகத்தில் புதைத்து வைப்பது மிகச்சிறந்த பலனைத் தரும். ஈரமான மணல், மரத்தூள் அல்லது கரிபாச்சி, பீட் மாஸ் போன்றவை சிறந்த ஊடகங்களாக செயல்படுகின்றன. ஒரு பெரிய கொள்கலன் அல்லது மரப்பெட்டியை எடுத்து அதன் அடியில் இரண்டு அங்குலத்திற்கு மணலை பரப்பவும். பின்னர் கேரட்டை ஒன்றோடொன்று தொடாதவாறு மணலில் அடுக்கவும். பிறகு மீண்டும் மணலால் மூடி அடுத்த அடுக்கை வைக்கவும். இதுபோல பெட்டி நிறையும் வரை செய்யவும். இந்த ஊடகம் இரண்டு முக்கிய வேலைகளைச் செய்கிறது. ஒன்று, இது கேரட்டைச் சுற்றி அதிக ஈரப்பதத்தை பராமரிக்கிறது. இதனால் அவை சுருங்காமல் இருக்கும். இரண்டு, இது வெளிப்புற வாயுக்களிலிருந்து, குறிப்பாக எத்திலீன் வாயுவிலிருந்து கேரட்டை பாதுகாக்கிறது.
இந்த மணல் அல்லது மரத்தூள் முறைக்கு சில நன்மைகள் உள்ளன. இது கேரட்டுகளுக்கு இடையே ஒரு தடையை உருவாக்குவதால் ஒரு கேரட்டில் அழுகல் ஏற்பட்டாலும் அது மற்ற கேரட்டுகளுக்கு எளிதில் பரவாது. மேலும் இது வெப்பநிலை மாற்றங்களிலிருந்தும் கேரட்டை பாதுகாக்கிறது. பாதாள அறையின் வெப்பநிலை சிறிது மாறினாலும் மணல் ஒரு இன்சுலேட்டராக செயல்பட்டு கேரட்டை சீரான வெப்பநிலையில் வைத்திருக்கும். இந்த முறையை பயன்படுத்தும்போது ஊடகம் சற்று ஈரமாக இருக்க வேண்டும், ஆனால் சொட்ட சொட்ட நனைந்திருக்கக் கூடாது. அதிகப்படியான ஈரம் அழுகலை ஏற்படுத்தும். உங்கள் கையில் மணலை எடுத்துப் பிழிந்தால் அது ஒன்றாக நிற்க வேண்டும், ஆனால் தண்ணீர் சொட்டக்கூடாது. இதுதான் சரியான பதம். வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் ஆகியவை கேரட் சேமிப்பில் மிக முக்கியமான காரணிகள். கேரட்டை சேமிப்பதற்கான உகந்த வெப்பநிலை பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸுக்கு அருகில், அதாவது முப்பத்தி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். ஈரப்பதம் தொன்னூற்றைந்து சதவீதம் வரை இருக்க வேண்டும். இந்த சூழல் கேரட்டின் வளர்ச்சிதை மாற்றத்தை மெதுவாக்கி அது சுவாசிப்பதை குறைக்கிறது. இதனால் அது தனது சர்க்கரை சேமிப்பை மெதுவாக பயன்படுத்துகிறது. நீண்ட காலத்திற்கு இனிப்பாகவும் உறுதியாகவும் இருக்கும். வெப்பநிலை அதிகமாக இருந்தால் கேரட் முளைக்கத் தொடங்கிவிடும் அல்லது அதன் சர்க்கரையை வேகமாக பயன்படுத்தி சுவை இழந்துவிடும். வெப்பநிலை உறைநிலைக்கு கீழே சென்றால் கேரட் உறைந்து சேதமடைந்துவிடும். உங்கள் பாதாள அறையின் வெப்பநிலையை ஒரு தெர்மோமீட்டர் மூலம் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். ஈரப்பதத்தை அளவிட ஒரு ஹைக்ரோமீட்டரை பயன்படுத்தலாம். ஈரப்பதம் குறைவாக இருந்தால் தரையில் சிறிது தண்ணீர் தெளிப்பது அல்லது ஒரு வாளியில் தண்ணீரை திறந்து வைப்பது போன்ற எளிய முறைகள் மூலம் அதை அதிகரிக்கலாம். அதே சமயம் நல்ல காற்றோட்டம் இருப்பதும் அவசியம். தேங்கி நிற்கும் காற்று பூஞ்சை மற்றும் பூஞ்சான வளர்ச்சியை ஊக்குவிக்கும். எனவே உங்கள் சேமிப்பு அறையில் ஒரு சிறிய காற்றோட்ட வசதி இருப்பது பல பிரச்சனைகளை தடுக்கும். இந்த சிறிய விவரங்களில் கவனம் செலுத்துவது உங்கள் சேமிப்பின் வெற்றியை உறுதி செய்யும். சேமிப்பில் வைக்கப்பட்ட கேரட்டை அவ்வப்போது சரிபார்ப்பது ஒரு நல்ல பழக்கம். ஒவ்வொரு இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு ஒரு முறை உங்கள் சேமிப்புக் கொள்கலனை திறந்து கேரட்டின் நிலையை சரிபார்க்கவும். அழுகிய, மென்மையான அல்லது பூஞ்சை பிடித்த கேரட் ஏதேனும் தென்பட்டால் அதை உடனடியாக அப்புறப்படுத்தி விடுங்கள். ஒரு கெட்ட கேரட் மற்ற எல்லா கேரட்டுகளையும் பாதித்துவிடும். ஒரு கெட்ட ஆப்பிள் முழு கூடையையும் கெடுத்துவிடும் என்ற பழமொழி கேரட்டுக்கும் பொருந்தும். இந்த வழக்கமான ஆய்வு பெரிய இழப்புகளை தடுக்க உதவும். மேலும் இது உங்கள் சேமிப்பு ஊடகத்தின் ஈரப்பதத்தை சரிபார்க்கவும் ஒரு வாய்ப்பளிக்கிறது.
சரி, இப்போது முழுமையான செயல்முறையை ஒரு சுருக்கமாக பார்ப்போம். அறுவடைக்கு முன் கேரட் முழுமையாக முதிர்ச்சியடைந்திருப்பதை உறுதி செய்யுங்கள். அறுவடை செய்தவுடன் இலைகளை வெட்டிவிடுங்கள். மண்ணை மெதுவாக துடைத்து கழுவ வேண்டாம். ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு குணப்படுத்துங்கள். பின்னர் ஆப்பிள் போன்ற எத்திலின் வெளியிடும் பொருட்களிலிருந்து முற்றிலும் தனியாக ஒரு தனி இடத்தில் சேமிக்கவும். ஈரமான மணல் அல்லது மரத்தூள் நிரப்பப்பட்ட ஒரு கொள்கலனில் ஒன்றோடொன்று தொடாதவாறு புதைத்து வைக்கவும். உங்கள் சேமிப்பு அறையின் வெப்பநிலை பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸுக்கு அருகிலும் ஈரப்பதம் தொன்னூற்றைந்து சதவீதத்திலும் இருப்பதை உறுதி செய்யுங்கள். அவ்வப்போது சரிபார்த்து கெட்டுப்போனவற்றை அகற்றவும். சிலர் கேரட்டை குளிர்சாதனப் பெட்டியில் சேமிப்பார்கள். இது ஒரு சிறிய அளவு கேரட்டுக்கு சாத்தியம். ஆனால் இதிலும் எத்திலீன் பிரச்சனை வரலாம். உங்கள் குளிர்சாதனப் பெட்டியில் ஆப்பிள்கள் அல்லது தக்காளி இருந்தால் கேரட்டை ஒரு காற்று புகாத பையில் அல்லது கொள்கலனில் வைக்க வேண்டும். கேரட்டை தண்ணீரில் மூழ்க வைத்து சேமிக்கும் முறையும் உள்ளது. இது கேரட்டை மொறுமொறுப்பாக வைத்திருக்கும். ஆனால் தண்ணீரை அடிக்கடி மாற்ற வேண்டும். இல்லையென்றால் பாக்டீரியா வளர வாய்ப்புள்ளது. பெரிய அளவிலான அறுவடையை சேமிக்க பாதாள அறை மற்றும் மணல் முறைதான் மிகவும் நம்பகமானது மற்றும் செயல்திறன் மிக்கது. உங்கள் கேரட் ஏற்கனவே கசக்கத் தொடங்கிவிட்டால் என்ன செய்வது? துரதிர்ஷ்டவசமாக அந்த கசப்புச் சுவையை முழுமையாக அகற்ற முடியாது. ஐசோகூமரின் ஒருமுறை உருவானால் அது கேரட்டிலேயே தங்கிவிடும். இருப்பினும் சமைப்பது கசப்பை குறைக்க உதவும். குறிப்பாக வறுப்பது அல்லது வேக வைப்பது போன்ற முறைகள் கசப்புச் சுவையை ஓரளவு மறைக்கக்கூடும். ஆனால் அதன் இயற்கையான இனிப்புச் சுவை திரும்பக் கிடைக்காது. எனவே தடுப்புதான் சிறந்த மருந்து. கசப்பு உருவாவதற்கு முன்பே அதை தடுப்பதுதான் புத்திசாலித்தனம். இந்த வீடியோவில் உள்ள வழிமுறைகளை பின்பற்றினால் நீங்கள் கசப்பான கேரட் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமே இருக்காது. வேர்க்காய்கறிகளை சேமிப்பது ஒரு கலை. ஒவ்வொரு காய்கறிக்கும் அதன் சொந்த தேவைகள் உள்ளன. உதாரணமாக பீட்ரூட் மற்றும் முள்ளங்கி போன்றவற்றை கேரட் போலவே சேமிக்கலாம். ஆனால் பூசணிக்காய் மற்றும் குளிர்கால ஸ்குவாஷ் போன்ற காய்கறிகளுக்கு சற்று வெப்பமான மற்றும் உலர்ந்த சூழல் தேவை. வெங்காயம் மற்றும் பூண்டுக்கு குளிர்ச்சியான ஆனால் மிகவும் உலர்ந்த இடம் தேவை. எனவே உங்கள் சேமிப்பு அறையில் வெவ்வேறு காய்கறிகளுக்கு வெவ்வேறு மண்டலங்களை உருவாக்குவது சிறந்தது. ஒவ்வொரு காய்கறியின் தேவைகளை புரிந்து கொள்வது உங்கள் குளிர்கால உணவின் தரத்தையும் அளவையும் அதிகரிக்கும். எத்திலீன் வாயுவை பற்றி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். சில சமயங்களில் நாம் அதை நமக்கு சாதகமாகவும் பயன்படுத்தலாம். உதாரணமாக, உங்களிடம் பழுக்காத தக்காளி இருந்தால் அதை ஒரு பழுத்த வாழைப்பழத்துடன் ஒரு காகிதப் பையில் போட்டு வைத்தால் தக்காளி வேகமாக பழுத்துவிடும். இங்கு வாழைப்பழம் வெளியிடும் எத்திலீன் வாயு தக்காளியை பழுக்க வைக்க உதவுகிறது.
எனவே எத்திலீன் என்பது ஒரு கெட்ட விஷயம் அல்ல. ஆனால் அது தவறான இடத்தில் தவறான காய்கறியுடன் இருக்கும்போதுதான் பிரச்சனையை உருவாக்குகிறது. இந்த வேதியியலை புரிந்து கொள்வது உங்களை ஒரு சிறந்த தோட்டக்காரராகவும் உணவு சேமிப்பாளராகவும் மாற்றும். உங்கள் உழைப்பின் பலனை முழுமையாக அனுபவிப்பது மிகவும் முக்கியம். நீங்கள் பல மாதங்கள் செலவழித்து உங்கள் தோட்டத்தில் அழகான ஆரோக்கியமான கேரட்டை வளர்க்கிறீர்கள். அதன் பலனை குளிர்காலம் முழுவதும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். இந்த ஒரு சிறிய சேமிப்புத் தவறு உங்கள் அத்தனை உழைப்பையும் வீணாக்கிவிடக் கூடாது. சரியான அறிவுடன் நீங்கள் உங்கள் அறுவடையை மாதக்கணக்கில் தாஜாக வைத்திருக்க முடியும். இனி உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் வழங்கும் கேரட் சூப் அல்லது கேரட் பொரியல் எப்போதும் இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். இறுதியாக, அடுத்த இலையுதிர்காலத்தில் உங்கள் கேரட்டை அறுவடை செய்யும் போது இந்த முக்கிய குறிப்பை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கேரட்டுக்கு தனிமையான இடம் தேவை. அவற்றை அவற்றின் சத்தமான அண்டை வீட்டுக்காரர்களிடமிருந்து, அதாவது ஆப்பிள்கள் மற்றும் உருளைக்கிழங்குகளிடமிருந்து தள்ளி வையுங்கள். இந்த ஒரு எளிய மாற்றம் கசப்பான ஏமாற்றத்திற்கும் இனிப்பான வெற்றிக்கும் உள்ள வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் தோட்டம் உங்களுக்கு வழங்கும் பரிசுகளை முழுமையாக பாதுகாக்க இந்த அறிவை பயன்படுத்துங்கள். உங்கள் குளிர்கால சேமிப்பு வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். இந்த எளிய மாற்றங்கள் உங்கள் சேமிப்பு முறையை என்றென்றைக்குமாக மாற்றும். ஆக, இன்று நாம் கற்றுக்கொண்டது என்ன? உங்கள் பாதாள அறையில் வைக்கப்பட்ட கேரட் கசப்பதற்கு முக்கிய காரணம் மண், தண்ணீர் அல்லது விதை அல்ல. மாறாக நீங்கள் அதை ஆப்பிள், உருளைக்கிழங்கு போன்ற எத்திலீன் வாயுவை வெளியிடும் பொருட்களுடன் சேர்த்து சேமித்ததுதான். அந்த வாயு கேரட்டில் ஒரு தற்காப்பு வேதிப்பொருளை தூண்டி அதை கசப்பாக மாற்றிவிடுகிறது. இந்த கொடிய தவறை தவிர்க்க உங்கள் கேரட்டை எப்போதும் தனியாக, குளிர்ச்சியான, ஈரப்பதமான சூழலில், மணல் போன்ற ஒரு ஊடகத்தில் சேமிக்க வேண்டும். இந்த ஒரு சிறிய தகவலை தெரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் அடுத்த அறுவடையை இனிப்புடனும் சுவையாகவும் மாற்ற முடியும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல தோட்டக்கலை இரகசியங்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்கள் உங்கள் கேரட்டை எப்படி சேமிக்கிறீர்கள்? நீங்கள் எப்போதாவது கசப்பான கேரட்டை அனுபவித்திருக்கிறீர்களா? உங்கள் அனுபவங்களையும் வேறு ஏதேனும் சேமிப்பு குறிப்புகள் இருந்தால் அதையும் கீழே கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.